மூன்று நாள் பயணத்தை முடித்துக்கொண்டு பிரதமர் மோடி புறப்பட்டதை அடுத்து கன்னியாகுமரியில் இன்று காலை முதலே ஏராளமான சுற்றுலா பயணிகள் குவிந்துள்ளனர். கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் வேலாயுத பெருமாள் இணைகிறார். வேலாயுத பெருமாள், விவரங்கள்.
ஆ கண்டிப்பாக. அதாவது இந்திய பிரதமர் வந்து பாராளுமன்ற தேர்தல் கடைசி கட்ட பிரச்சாரத்தை முடித்துவிட்டு கன்னியாகுமரிக்கு மூன்று நாள் சுற்றுப்பயணமாக முப்பதாம் தேதி வந்தார். வந்து அவர் மூன்று நாள் விவேகானந்தா மண்டபத்திலிருந்து தியானம் மற்றும் அவருடைய அன்றாட நிகழ்வு நிகழ்வுகளை முடித்துவிட்டு திருவள்ளுவர் சிலைக்கு மரியாதை செலுத்திவிட்டு நேற்று மாலை வந்து கன்னியாகுமரியிலிருந்து டெல்லிக்கு திரும்பி சென்றார். இந்நிலையில் பிரதமர் வருகையை ஒட்டி தொடர்ந்து மூன்று நாட்களும் கன்னியாகுமரியில் கடும் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருந்தன. குறிப்பாக சூரியன் உதயமாகும் சன்ரைஸ் பாயிண்ட் மற்றும் சூரியன் மறையும் சன்செட் பாயிண்ட், காந்தி மண்டபம், காமராஜர் மண்டபம், குறிப்பாக சுற்றுலா படகு குழாம் உட்பட அனைத்து பகுதிகளிலும் கடும் கட்டுப்பாடுகளுடன் வரும் குமரிக்கு வரும் சுற்றுலா பயணிகளுக்கும் கடும் சோதனைக்கு சோதனையும் ஈடுபடுத்தப்பட்டன. இதன் காரணமாக சுற்றுலா பயணிகளுக்கு கடும் நெருக்கடி ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து குமரிக்கு வந்த உள்ளூர், வெளியூர், வெளி மாநிலங்களைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகள் குமரியை தவிர்த்துவிட்டு குமரியின் மற்ற சுற்றுலா தலங்களான திற்பரப்பு அருவி, தொட்டில் பாலம், முட்டம் இந்த பகுதிகளுக்கு செல்ல ஆரம்பித்தார்கள். இதன் காரணமாக குமரி சுற்றுலா தலமும் வெறிச்சோடி காணப்பட்டது கடந்த மூன்று நாட்களாக. இந்நிலையில் நேற்று பிரதமர் மோடி குமரியிலிருந்து சென்றதை விட்டு குமரியில் சுற்றுலா தலத்தில் உள்ள அனைத்து கட்டுப்பாடுகளையும் போலீசார் நீக்கியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து இன்று காலை குறிப்பாக இன்று இன்று காலை அதிகாலை முதலே உள்ளூர், வெளியூர், வெளிமாநிலங்களைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகள் ஏராளமானவர் ஏராளமானவர்கள் வந்து தங்கள் வாகனங்கள் மூலமாக குமரிக்கு படையெடுத்து வர ஆரம்பித்தார்கள். இதன் காரணமாக குமரி சுற்றுலா தல தலத்தின் முக்கிய பகுதியான ரவுண்டானா பகுதி வாகனங்கள் வாகனங்களால் நிரம்பி வழிந்து போக்குவரத்து நெருக்கடி, கடும் போக்குவரத்து நெருக்கடி ஏற்பட்டது. குமரியில் உள்ள கார் பார்க்கிங் வாகன கார் பார்க்கிங் மற்றும் இருசக்கர வாகன பகுதிகள் வந்து முழுவதும் நிரம்பியுள்ளது. இதன் காரணமாக அனைத்து வாகனங்களும் அங்காங்கே சாலையோரமாக நிறுத்தப்பட்டுள்ளன. அதே போல் குமரிக்கு அதிகாலையிலே வந்த சுற்றுலா பயணிகள் வந்து முக்கடல் சங்கமிக்கும் திரிவேணி சங்கமத்தில் குவிந்து சூரியன் உதயத்தை பார்த்து ரசித்து வந்து கொண்டிருக்கிறார்கள். தற்பொழுது அதிக மிக அதிகப்படியான எண்ணிக்கையில் சுற்றுலா பயணிகள் குவிந்துள்ளதால் சுற்றுலா வியாபாரம் வந்து கடந்த மூன்று நாட்களாக இல்லாமல் இருந்த சுற்றுலா பயணிகள் சற்று நிம்மதி அடைந்துள்ளார்கள். தொடர்ந்து சுற்றுலா பயணிகள் இன்று மாலையும் குவிவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது.
வேலாயுத பெருமாள், தகவல்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.